வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய video half bridge converter, half bridge DC to DC converter, half bridge SMPS power supply. இப்போ SMPS power supply உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். நான் கிட்டத்தட்ட வெரி பேசிக்கிலிருந்து நடத்திட்டுருக்கேன். வெரி ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு கூட சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம், இந்த சேனலுடைய நோக்கம். SMPS தவிர்க்க முடியாத பவர் சப்ளை. இனி வரக்கூடிய எலக்ட்ரானிக் கேட்ஜெட்டில் எல்லாத்துலேயுமே இந்த SMPS தான் வரும். இது சம்மந்தப்பட்ட நாலேஜை ஒவ்வொருத்தரும் அப்கிரேட் பண்ணிட்டீங்கன்னா ஃபியூச்சர் வந்து நல்ல பிரைட்டாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். ஹாஃப் பிரிட்ஜ் கன்வெர்ட்டர் இது எஸ்எம்பிஎஸில் கொஞ்சம் அப்கிரேடான சப்ஜெக்ட். இண்டஸ்ட்ரியல் ஓரியன்ட் எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே சிம்பிள் தான். இண்டஸ்ட்ரியல் ஓரியன்ட்னா மட்டும் அதில் வேறு காம்பனன்ட்ஸாக வருது, அதுலேயும் இதே தான் வருது. resistance, capacitor, diode, transformer, MOSFET, IGBT, transformer, அவ்வளோதான். ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது. ஒருவேளை கம்பெனிக்காரங்க நல்லா காம்பேக்டாக இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறது எப்படின்னா இந்த half bridge and full bridge converter தான். வெரி இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த சர்க்கியூட், இந்த ஆஃப் பிரிட்ஜ் சர்க்கியூட் அல்லது full bridge DC to DC converter circuit எங்கெங்கே அப்ளை ஆகுதுன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாத்துலேயும் இந்த சர்க்கியூட் தான் வரும். கிட்டத்தட்ட வந்துருச்சு. பர்டிகுலராக இப்போ லேட்டஸ்ட்டு எல்இடி டிவி பவர் சப்ளையில் இதுதான் இருக்குது. யாருமே சர்வீஸ் பண்ணுறதில்ல. எல்லா காம்பனன்ட்ஸும் மாற்றி பார்த்துட்டேன், ரெடி ஆகலை, இப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் வருது அப்படிலாம் வேண்டியதில்லை. ஈஸியாக யார் வேணால் அட்டன் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு SMPS சர்வீஸ் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு ஸ்கீமேட்டிக் டயக்ராம் உங்கள்கிட்ட இருக்கணும், ட்ரேஸ் பண்ண தெரியணும், அதாவது சர்க்கியூட்டை படிக்க தெரியணும். இந்த சர்க்கியூட்டை படிக்கிறதுக்கு உண்டான எக்ஸ்பீரியன்ஸை தான் டே பை டே உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? இந்த SMPS சர்க்கியூட் தெரிஞ்சதுன்னா நீங்கள் எப்படி வேணால் குயிக்காக சர்வீஸ் பண்ண முடியும். எங்கெங்கெல்லாம் அப்ளை ஆகுதுன்னு லாஸ்ட் கிளாஸ் சொல்லியிருந்தேன். இது எங்கெங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு வாஷிங் மெஷினில் சர்க்கியூட்டில் வருது. அது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டொமஸ்டிக்காக இருந்தாலும் சரி, இண்டஸ்ட்ரியல் பேஸ்டு நிறைய இடத்துல எல்லாம் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸில் எல்லாமே ப்ளீச்சிங் பண்ணுறதுக்காக காட்டன் இல்லைன்னா த்ரெட் எல்லாத்துலேயுமே அந்த இடத்துலலாம் அந்த வாஷிங் மெஷின் வருது. அதுல எல்லாம் கண்ட்ரோலிங் செக்ஷனில் இது வருது. அதேமாதிரி இண்டஸ்ட்ரியல் பர்னர்ஸ் அதில் வருது. சோலார் பவர் இருக்கு இல்லையா, solar cell, selenium dioxide, சோலார் பேனல்லேருந்து வரக்கூடிய வோல்டேஜை ரெகுலேட் பண்ணி இன்வெர்ட்டரில் கொடுக்கறதுக்கான சர்க்கியூட்டில் இது வருது. மைக்ரோவேவ் ஓவன்ஸ் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதில் வருது. அந்த மைக்ரோவேவ் ஓவன்ஸ்லேயே இண்டஸ்ட்ரியல் பேஸ்டு நிறையா இருக்குது, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ், மால்ஸ் இதிலெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக. ஏசிடிசி பவர் சப்ளையில் வருது. எலக்ட்ரிக்கல் பைக், எலக்ட்ரிக்கல் கார் அதில் வருது. கம்ப்யூட்டர் சர்வரில் வரக்கூடிய பவர் சப்ளை யூனிட்ஸில் வருது. டூயல் கண்ட்ரோலர் சர்க்கியூட்டில் வருது. ஏன் நாம் யூஸ் பண்ணுற பர்சனல் கம்ப்யூட்டர், பெரும்பாலும் இப்போ லேப்டாப் யூஸ் பண்ணுறோம், இருந்தாலும் சில கம்பெனியில் இன்றைக்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அந்த கம்ப்யூட்டரில் வரக்கூடிய பவர் சப்ளை எல்லாமே வருது. ஸ்மோக் டிடெக்டர்ஸ் இதில் எல்லாத்துலேயும் வருது. ஏன் இந்த பவர் சப்ளையை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டால், SMPS நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சிம்பிள் SMPS ஒன்று இருக்கும், தென் அடுத்தபடியாக ஒரு SMPS நான் சொல்லி இப்போ நான் பார்த்துட்ருக்குறோம். ஓகேவா? இந்த எஸ்எம்பிஎஸ்ஸில் என்ன நமக்கு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால், ஹை எஃபிஷியன்சி, திறன், முழு திறன் வரும், பக்கா வரும். அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த SMPS எல்லாம் வருமானு கேட்டால் வரும், ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஏன்னா சோபஸ்டிகேட்டட் எக்யூப்மெண்ட்ஸ், ஒரு எலக்ட்ரிக்கல் பைக், எலக்ட்ரிக்கல் கார் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது மெயின் வந்து அந்த பேட்டரி சார்ஜிங்கில் தான் இருக்குது. அந்த பேட்ரி சார்ஜிங் தான் ஹார்ட் ஆஃப் the section ரெண்டுலேயுமே, எலக்ட்ரிக்கல் பைக் அண்டு எலக்ட்ரிக்கல் காரில். ஸோ இதை ரெகுலேட் பண்ணணும், கரெக்டாக பண்ணணுன்னா என்னுடைய சார்ஜிங் யூனிட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். மொபைல் ஃபோன் சார்ஜ் பண்ணுற மாதிரியோ வேறு ஏதாவது சார்ஜிங் யூனிட் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக குறிப்பாக இந்த மாதிரி சார்ஜிங் சர்க்கியூட்டில் இருக்கிற பேட்டரியெல்லாம் உங்களுக்கு தெரியும், ரேட் 18,000லேருந்து 26,000 இந்த மாதிரி வருது. 60,000 வரைக்கும் பேட்ரி இருக்குது, கார் பேட்ரி எல்லாமே. அதில் அவங்க எதிர்பார்க்குறனா low EMI, electro magnetic inductive filter. பொதுவாக SMPS அப்படின்னா 1 அல்லது 2 செட்டு இருக்கும். அதாவது ஏசி இன்புட்டு, ஏசி இன்புட்லேருந்து ஒரு ஃபீஸு, ஒரு தெர்மல் கப்ளர் இருக்கும். தெர்மல் கப்ளருக்கு அப்புறம் ஒரு ஆர்எஃப் பைபாஸ் capacitor 1 அல்லது 2, அடுத்து லைன் ஃபில்டர், அப்புறம் ஒரு capacitor, மறுபடியும் ஒரு லைன் ஃபில்டர், மறுபடியும் ஒரு capacitor, இப்படியெல்லாம் அடுக்கடுக்காக வச்சுட்டு இருப்பாங்க. Single stage, double stage, 3 triple ஸ்டேஜ்னு சொல்லி உங்களுக்கு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்டிவ் பல்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக பண்ண. பட் இருந்தாலும் அது ஓரளவுக்கு தான் பயனளிக்கும். 100% பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா அதில் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் லோ இஎம்ஐ அப்படின்னு சொல்கிறோம். அதை கொண்டுட்டு வர ஒரே பவர் சப்ளை இந்த பவர் சப்ளை மட்டும்தான். அது மட்டும் இல்லை, சர்க்கியூட் ரெடியூஸ் ஆயிரும், பெருசாக இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக பண்ண முடியும். அது இப்போ latest technology SMT technology, SM surface mode technology. இதில் இருக்கிற காம்போனன்ட்ஸ் எல்லாமே சர்ஃபேஸ் மோடு டிவைஸ் யூஸ் பண்ணுறோம், SMD components use பண்ணுறோம்.
இப்போது இது பார்த்துட்ருக்கீங்களா, இந்த சர்க்கியூட்ஸில் இதில் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னா, இது ஒரு சோர்ஸ், டிசி சோர்ஸ் இருக்குது. டிசி சோர்ஸ் அரவுண்ட் நியர்லி ஒரு 220 வோல்ட் டிசி இருக்குது. அது ஃபிக்ஸடாகவும் இருக்கலாம், வேரியபிளாகவும் இருக்கலாம். வேரியபிளாக கூடி குறைஞ்சது கூட அமையலாம். எவ்வளோ கூடி குறையலாம் குறையலாம், எப்படி வந்தாலும் சரி. இதில் வர்ற வோல்ட்டு தான் இந்த இடத்துல வரும், 220 வோல்ட் டிசி வரும். ஆனால் இந்த இடத்துல ரெண்டு capacitor, போலார் capacitor, இதில் இணைச்சிருக்க capacitor சர்க்கியூட்டுக்கு, அதாவது பவர் சப்ளைக்கு பேரலாக இது ரெண்டும் சீரீஸாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி டிசைன் பண்ணணும்னு வச்சுங்களேன், ரெண்டு capacitor இதனுடைய மதிப்பு ரெண்டு சேமாக இருக்கணும். பாருங்கள், இது ஒரு பவர் சப்ளை, இது ஒரு மாடுல். இந்த பவர் சப்ளை ரெண்டு capacitor இருக்குது, ரெண்டும் ஒரே வேல்யூ இருக்கணும். ஓகே, இந்த மாதிரி capacitor சீரீஸாக இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், இந்த வோல்டேஜ் இன்புட் இருக்குல்லையே, விஎஸ் அதாவது சப்ளை வோல்டேஜ், இந்த அவுட்புட் வருது இல்லையா, இதனால் அவுட்புட் வோல்டேஜ் விஓ. ஓகே, இதில் என்ன வரும்னா, இதில் ஆஃப் ஆஃப் the volt என்ன சப்ளை வருதோ அதில் ஆஃப் ஆஃப் வோல்ட் வரும். அப்போ இந்த இடத்துல எவ்வளோ வோல்ட் வரும் அப்படின்னு கேட்டால் 110 வோல்ட் டிசி வரும். 110 வோல்ட் டிசி. இந்த இடத்துல எவ்வளோ வோல்ட் வருதோ அதில் பாதி. திடீர்னு 300 வோல்ட் வந்தால் 150. ஓகே, தென் அதுக்கப்புறம் லாஸ்ட் கிளாஸில் சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல ரெண்டு மேனுவல் சுவிட்சு கொடுத்துருந்தேன் இல்லையா. இப்போ அதுக்கு பதிலாக இப்போ இந்த இடத்துல பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ரெண்டு MOSFET இருக்குது. இந்த ரெண்டு மாஸ்பெட்டையும் யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, இது ஆன் ஆகும்போது இது ஆஃபில் இருக்கும், இது ஆன் ஆகும்போது இது ஆஃபில் இருக்கும். அப்போது ரைஸ் டைம்னு ஒன்று இருக்குது, டெட் டைம் அப்படின்னு ஒன்று இருக்குது மாஸ்பெட்டில். நான் உங்களுக்கு ஸ்கிமேட்டிக் சர்க்கியூட்டுக்குள்ளே வரும்போது நான் டீட்டெயில் சொல்கிறேன். இப்போ நான் பார்க்குறது ஸ்டில் ஒரு பிளாக் டயக்ராம். இதுதான் ப்ரைமரி, இது செகண்டரி. செகண்டரி பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த இடத்துல புள்ளி இருக்கு இல்லையா, ரெண்டுமே இன் ஃபேஸ் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ கரண்ட் ஃப்ளோ இந்த மாதிரி இருந்தால் இந்த இடத்துல ப்ளஸ், கரண்ட் ஃப்ளோ இப்படி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல ப்ளஸ்ஸாக மாறும். ரெண்டுக்குமே காமன் இந்த இடம். இதுக்கு பேர் புஷ்புல் அப்படின்னு பேர். ஏற்கனவே பவர் சப்ளைலாம் பார்த்துருக்கோம். இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்க diode எல்லாமே Schottky diode, high frequency diode. இங்கே ஒரு அவுட்புட்டில் ஒரு ஃபில்டர் capacitor, இந்த இடத்துல ஒரு காயில். ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காயில், இந்த capacitor இந்த ஆஃப் பிரிட்ஜில். இப்போது சர்க்கியூட் எடுத்துட்டிங்கன்னா பாருங்களா, ஒரு பவர் சப்ளை மாடலில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு இல்லையா, இந்த காயில், இந்த இடத்துல ஒரு காயில் இருக்குது. இது வந்து ஆர்எஃப் பைபாஸ், ஆர்எஃப் ஃபில்டர், இதெல்லாம். இதுதான் மெயின் காயில், இது மெயின் டிரான்ஸ்ஃபார்மர், இது டிரைவர் டிரான்ஸ்ஃபார்மர், இது சுவிட்சிங் டிவைஸ். இது ரெண்டும் தான் ரெண்டு filter capacitor, half bridge rectifier.
இப்போது இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கரண்ட் ஃப்ளோ ஏற்படும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இது ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் மாறி மாறி வரும். அப்படி வரும்பொழுது இந்த இடத்துல இன்டியூஸ் ஆகிற வோல்டேஜ் இந்த diode வழியாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய காயில் வழியாக இது ஃபுல்லாக சார்ஜ் ஏறிக்கும். இந்த capacitor சார்ஜ் ஏறிக்கும். இது லோடுக்குள்ளே போயிடும். லோடுக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி ரிட்டர்ன் வரும். ஏற்கனவே லாஸ்ட் கிளாஸில் சொல்லியிருக்கேன். சர்க்கியூட் வந்து இந்த மாதிரி ஃபில் ஆயிரும். ஒன்று, இந்த MOSFET மாறி சுவிட்சிங் ஆகும் பொழுது இது ஒர்க் பண்ணும் பொழுது இந்த diode ஓப்பனில் இருக்கிறதா அர்த்தம். ஏன்னா இது வழியாக கரண்ட் ஃப்ளோ ஆகாது. ஏன்னா இது ஃபார்வேர்ட் பயாஸ், இது ரிவர்ஸ் பயாஸ். இங்கே ப்ளஸ் வோல்ட்டு இன்டியூஸ் ஆகும் பொழுது இது ஃபார்வேர்ட் பயாஸ், இது நெகட்டிவ் பயாஸ், இது ஓப்பன் சர்க்கியூட் மாதிரி. அப்போ இதில் என்ன ஆகும் அப்படின்னா இதில் வர்ற கரண்ட்டு இந்த மாதிரியே உள்ளே போகும். அதே மாதிரி சேம் டைரக்ஷன் இதுக்குள்ளே உள்ளே போய் நேராக இதுக்கு வந்துடும். அப்போது இதன் வழியாக போகக்கூடியது இந்த ஒரு சர்க்கியூட்டு. இதில் இன்டியூஸ் ஆகிறது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் இந்த diode வழியாக போய் இதன் வழியாக வந்து இது வழியாக வரும். இந்த மாதிரி இதுதான் சர்க்கியூட் ஒர்க் பண்ணும். கான்ஸ்டன்ட் அவுட்புட் வரும், எஃபிஷியன்சி ஜாஸ்தி, சர்க்கியூட் ரெடியூஸ் பண்ண முடியும், ரெடியூஸ் ஆயிரும். ஓகே, இப்போது அடுத்த சர்க்கியூட்டில் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். Electronics training in Tamil, electronics training in Tamil channel நோக்கம், நீ வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும். வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது, வர முடியும். முயற்சி செஞ்சால் வர முடியும். படிப்பு தேவையில்லை, இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். ஒவ்வொரு நாளும் தமிழில் இந்த சேனல் மூலிமா எந்தவித ஒளிவு முறையும் இல்லாமல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் நுணுக்கங்களை ஒவ்வொருத்தருக்கும் கற்றுக் கொடுக்குறோம். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், நீங்களும் சர்வீஸ் இன்ஜினியர் வர முடியும். ஒருவேளை சர்வீஸ் நாம் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனல் மூலிமா ஆன்லைன் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன் ட்ரைனிங் நீங்கள் இருந்த இடத்துலையே நீங்கள் கற்றுக்க முடியும். நீங்கள் உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி கற்றுக்க முடியும். பேசிக் எலக்ட்ரானிக்ஸ்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, செல்ஃபோன் ட்ரைனிங் இருக்குது, CRT TV training course இருக்குது, LCD LED TV training course இருக்குது, UPS inverter training course இருக்குது, 5.1 home theatre assembling and trouble shooting இருக்குது, இண்டக்ஷன் ஸ்டவ் பற்றிய கிளாஸஸ் இருக்குது, ஆல் SMPS classes இருக்குது. எந்த பயிற்சி வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சியின் மூலிமா நீங்கள் லைஃப்பில் அப்கிரேட் ஆக முடியும் கண்டிப்பாக. ஓகேங்களா? மேற்கொண்டு விவரங்கள் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட டூல்ஸ் ஏதாவது தேவைனாலும் அவைலபிள் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம்.
இப்போ பார்க்குறீங்களா சர்க்கியூட்? இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஏசி இன்புட், இது ஒரு பிரிட்ஜ் ரெக்டிஃபயர், அன்கண்ட்ரோல்டு ரெக்டிஃபயர்னு கொடுத்துருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இன்புட் வோல்ட் ஏசி 90 வோல்ட் ஏசியாக இருந்தாலும் சரி, 290 வோல்ட் ஏசி வந்தாலும் சரி, இந்த ரெக்டிஃபை பண்ணிடும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெண்டு capacitor சீரீஸில் இருக்குது. இதில் இந்த இடத்துல எவ்வளோ வோல்ட் வரும்னா இந்த இடத்துல இருக்கிற டிசி வேரியபிளாக இருக்கும், வேரியபிள் டிசி வோல்ட் வரும். ஓகே, அந்த வோல்ட்டில் ஆஃப் ஆஃப் the volt தான் இந்த இடத்துல இருக்கும். இது ரெண்டு MOSFET இருக்குது, M1 M2ன்னு கொடுத்துருக்கு. அதாவது சுவிட்ச் 1 சுவிட்ச் 2, இது C1 C2. இந்த MOSFET தான் சுவிட்சிங் ஆகும். இந்த MOSFET சுவிட்சிங் ஆகும்போது தான் இந்த பிரைமரிக்குள்ளே இந்த மாதிரி ஒரு மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து தூண்டப்படும். இது செகண்டில் இன்டியூஸ் ஆகும். உதாரணமாக ஃபஸ்ட்டு இந்த MOSFET ஆன் அப்படின்னு வச்சுக்கோமே, இது ஆன் இது ஆஃப் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், இங்கிருந்து புறப்படக்கூடிய டிசி இதெல்லாம் வந்துடும். இந்த capacitor ஆட் பண்ணும்போது டிசி இந்த இடத்துலேருந்து டிசி பாருங்கள், இது வழியாக போகும், MOSFET வழியாக உள்ளே போகும். இந்த பிரைமரி காயிலில் போய் இந்த capacitor வழியாக இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி நேராக இங்கே வந்துடும். இது வந்து ப்ளஸ்ஸு, இது வந்து மைனஸ், இதான் சோர்ஸ். அதாவது இங்கிருந்து MOSFET வழியாக டிரான்ஸ்ஃபார்மருடைய சுவிட்சிங் டிரான்ஸ்ஃபார்மர், இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு என்ன பேருன்னு சொல்லியிருக்கேன், ஹெச்எஃப் டிரான்ஸ்ஃபார்மர்னு சொல்லியிருக்கேன். ஹெச்எஃப் டிரான்ஸ்ஃபார்மர் அல்லது பல்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர் அல்லது ஃப்ரைட் கோர் டிரான்ஸ்ஃபார்மர், ஏன் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபார்மர்னு கூட சொல்லலாம். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் பிரைமரி வழியாக நேராக இந்த capacitor C2 வழியாக நேராக நெகட்டிவ் பாயிண்ட் வந்து இதாக சர்க்கியூட் வந்து இப்படி கம்ப்ளீட் ஆகும். எப்போது இந்த M1 அப்படிங்கிற MOSFET கான்டாக்ட் ஆகும் பொழுது M1 அப்படிங்கிற மாஸ்பெட்னுடைய கேட்டுக்கு அந்த ட்ரை பல்ஸ் வந்துச்சுன்னா அப்போ தான் இது கான்டாக்ட் ஆகும். இது ட்ரை பல்ஸ் கட் ஆயிடுச்சுன்னா இது ஓப்பன் ஆயிரும். இது ஓப்பன் ஆனால் இப்போ போகக்கூடிய இந்த ஃப்ளோ வந்து கட் ஆயிரும். அதே நேரத்தில் இது ஆஃப் ஆகிருந்தது, இது ஆன் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். இது வந்து ஆஃப் ஆயிடுது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போது இது ஆன் ஆயிடுச்சு இல்லையா, ஆன் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், இந்த கெப்பாசிட்டினுடைய இந்த பாத்தில் பாருங்கள், இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, ஆஃப் ஆஃப் the voltage வரும்னு சொன்னேன் இல்லையா, அந்த வோல்ட்டு நேராக பாருங்கள் இந்த ப்ரைமரி வழியாக இதன் வழியாக இந்த மாஸ்பெட்டினுடைய இது ட்ரைனு சோர்ஸ் வழியாக என்ன ஆகுது உங்களுக்கு, இந்த நெகட்டிவ் பாத் இதுக்கு வந்துடும். அதாவது இந்த மாதிரி இதுதான் ஒர்க்கிங் பிரின்சிபல் ரெண்டும்.
அப்போ ரெண்டும் மாறி மாறி வேலை செய்யணும்னா அதுக்கு ஒரு டிரைவ் சர்க்கியூட் வேணும் இல்லையா? அந்த சர்க்கியூட் தான் இந்த கண்ட்ரோல் சர்க்கியூட். இந்த கண்ட்ரோல் சர்க்கியூட் அவுட்புட்டிலிருந்து ஒரு சாம்பிள் வோல்ட் கரண்ட் ரெண்டையும் சென்ஸ் பண்ணக்கூடிய சர்க்கியூட். அந்த சர்க்கியூட் மூலிமா இதை கண்ட்ரோல் பண்ணுது. ஒரு பல்ஸ் வித் மாடுலேட்டர் ஒரு ஐசி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த MOSFET ஆனில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சர்க்கியூட் இப்படி இந்த மாதிரி க்ளோஸ். ஓகே, சப்போஸ் இது ஆன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சர்க்கியூட் ஆன் ஆயிடுச்சுன்னா இது என்னாகும், இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி ஒர்க் பண்ணும். அவுட்புட்டில் கான்ஸ்டன்ட் வோல்ட் வரும். பர்டிகுலராக இந்த காயில், இந்த capacitor ரொம்ப ரொம்ப முக்கியம் வேல்யூ. இதன் மூலியமாக தான் output volt constant output volt வரும். நான் ஸ்கிமேட்டிக் டயக்ராம் பார்க்குறப்ப அதில் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ இன்னும் ஒரு சர்க்கியூட் பாருங்கள், இதுதான் மெயின். இப்போ இந்த சர்க்கியூட்டுக்குள்ளே வந்திருக்கும். இந்த சர்க்கியூட் பொதுவாக ஒரு SMPS, ஒரு எஸ்எம்பிஎஸில் சிம்பிள் எஸ்எம்பிஎஸ்ஸா இல்லை ஹாஃப் பிரிட்ஜ் SMPS அல்லது half bridge DC to DC கன்வெர்ட்டரா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டால், இதில் வந்து ஒரு capacitor வரும். ஒரு பவர் சப்ளையில் ஒரு capacitor மட்டும்தான் வரும். உதாரணமாக பாருங்களேன், இது ஒரு பவர் சப்ளை, இதில் ஒரே ஒரு capacitor, ஒரே ஒரு MOSFET, ஒரே ஒரு rectifier, pulse width modulator IC, main transformer, ferrite transformer, output coil, output வெளியே வந்துடும். சரி, ஆஃப் பிரிட்ஜாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஆஃப் பிரிட்ஜில் பாருங்கள், இந்த மாதிரி லைக் this. கொஞ்சம் வேணால் என்லார்ஜ் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் வந்து சுவிட்சிங் டிவைஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஆர்எஃப் ஃபில்டர், இதுதான் சர்க்கியூட்டில் வரக்கூடிய L1 அப்படிங்கிற ஒரு காயில், இது மெயின் டிரான்ஸ்ஃபார்மர், டிரைவர் டிரான்ஸ்ஃபார்மர், இந்த IC pulse width modulator TL494 IC, LM358 கண்ட்ரோலிங்காக voltage current ரெண்டையும் சென்ஸ் பண்ணுறதுக்காக இங்கே ஒரு ஐசி இருக்குது. இது ரெக்டிஃபையர், அவுட்புட்டில் வரக்கூடிய டிசி ரெக்டிஃபை பண்ணக்கூடிய 20 ஆம்பியர் அண்ட் எபோவ் ரெக்டிஃபை பண்ணக்கூடிய diode இருக்குது. ரொம்ப சிம்பிள். இந்த சர்க்கியூட்டுக்கு டயக்ராம் இருக்குது. டயக்ராம் இருந்தால் சர்வீஸ் ஈஸி, இல்லைன்னா கஷ்டம், நீங்கள் ட்ரேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ என்னென்ன வித்தியாசம் இருக்கும்? ஒரு ஃபில்டர் capacitor இருந்தால் சிம்பிள் SMPS, ரெண்டு capacitor இருந்துச்சுன்னா half bridge DC to converter half bridge SMPS, one MOSFET இருந்தால் சிம்பிள் SMPS, ரெண்டு MOSFET இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து half bridge DC to converter. Simple SMPS வந்து நார்மல் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறோம், டிவி இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஹை வாட்டேஜ் 700லேருந்து 1000, 1500 வாட்ஸ், இதான் இண்டஸ்ட்ரியல் ஓரியன்ட் எலக்ட்ரானிக்ஸ். இதுக்கு பேசிக்கே இதுதான். இதில் இந்த SMPS ஃபுல்லாக அதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். அதில் வரும்போது இந்த மாதிரி பவர் சப்ளை தேவைப்படும். செகண்டரியில் ஒரு diode இருக்கும் ஆர்டினரி எஸ்எம்பிஎஸ்ஸாக இருந்துச்சுன்னா. உதாரணமாக ஒரு சர்க்கியூட் பார்ப்போமே. இப்போ பாருங்களேன், இதில் என்னென்ன இருக்குது பாருங்கள். செகண்டில் ஒரு diode இருக்குது, ஒரு MOSFET இருக்குது, ஒரு பல்ஸ் வித் மாடுலேட்டர், ஒரு capacitor இருக்கா? இதே பாருங்கள், இது half bridge DC to DC converter. இந்த சர்க்கியூட்டில் ஒரு தடவை காமிச்சிட்றேன் உங்களுக்கு. ஒரு capacitor, ஒரு diode செகண்டரியில், ஆப்டோ கப்ளர், ஒரு சுவிட்சிங் டிவைஸ், ஒரு பல்ஸ் வித் மாடுலேட்டர், இதெல்லாம் இருக்கக்கூடிய சர்க்கியூட்ஸ். இதில் பாருங்கள், இந்த சர்க்கியூட்டில் ரெண்டு capacitor இருக்குது, ரெண்டு சுவிட்சிங் டிவைஸ் வருது. இங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, இங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, டிரைவர், இது அவுட்புட் மெயின் டிரான்ஸ்ஃபார்மர். இதில் MOSFET ஆன் அண்ட் ஆஃப் அல்லது transistor ஆன் அண்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு ஆன் டைம் ஆஃப் டைம் நடுவில் ஒரு டெட் டைம் இருக்குது, அதை சர்க்கியூட்டில் அப்புறம் சொல்கிறேன். இது TL494, இதான் பல்ஸ் வித் மாடுலேட்டர். இந்த ஐசி ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு சப்ளை வேணும், அதை இந்த லைன்லேருந்தே எடுத்துக்கிறாங்க. இந்த எஸ்எம்பிஎஸ்லேருந்தே ட்ரிகர் ஆனோன்னு அவுட்புட் வந்துடும். டயக்ராம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், பட் ஒரு ஐடியா உங்களுக்கு பார்த்தா எப்படி கண்டுபிடிக்கிறதுக்காக. ஓகே சரி, இப்போ நம்ம சொல்ல வந்து இதுதான் சர்க்கியூட், இதுதான் மெயின் சர்க்கியூட். என்ன கொடுத்து இது ஒரு பிளாக், இதுவும் பிளாக் டயக்ராம் தான். என்ன பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல ரெண்டு MOSFET இருக்குது, Q1 Q2 அல்டர்னேட்டிவாக மாறி மாறி சுவிட்ச் ஆன் அண்ட் ஆஃப் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு பர்டிகுலர் டைமில் ரெண்டுமே என்ன ஆகும் அப்படின்னா ஓப்பன் ஆகும். எந்த சந்தர்ப்பத்துலேயும் ரெண்டும் வந்து ஆன் ஆகாது. ரெண்டும் ஆன் ஆனால் இம்மிடியட்டாக பவர் சப்ளை இருக்கிற ஃபீஸ் வந்து வெடித்து தெரிச்சிடும். ஓகே, இதான் டிசி சோர்ஸ் இன்புட்டு. ரெண்டு capacitor நடுவிலிருந்து பாருங்கள், இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மூலிமா இந்த MOSFET சென்டர் பாயிண்ட்டுக்கு வருது. ஏற்கனவே எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லியிருக்கேன். இந்த பல்ஸ் வித் மாடுலேட்டர் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னா, இனிஷியலாக ட்ரிகர் ஆகும். ட்ரிகர் ஆனோன்னே அவுட்புட் வரும். அவுட்புட்லேருந்து வர வோல்டேஜ்னால பல்ஸ் வித் மாடுலேட்டர் வேலை செய்யும். இந்த அவுட்புட்டில் இருக்குது இதான் லோடு, ரெண்டு diode இருக்குது, சென்டர் பாயிண்ட் கிரவுண்டு, கிரவுண்டு வேறு, இந்த கிரவுண்டு வேறு. இந்த கிரவுண்டு வந்து ஃப்ளோட்டிங் கிரவுண்டு, SMPS ground. இந்த கிரவுண்டு வந்து சேசிஸ் கிரவுண்டு. அதான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கேன். எல்லா எஸ்எம்எஸுமே ரெண்டுக்கு இடையில ஒரு ஒரு 2 kV உள்ள ஒரு நான் போலார் capacitor இருக்கும். ஓகே, இதுதான் சர்க்கியூட். இதில் அவுட்புட்டில் வரக்கூடிய பல்ஸை சென்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சென்சார் சர்க்கியூட், ஒரு ஆட்டோ கப்ளர், தென் பல்ஸ் மேலுக்கு ஒரு ஃபீட்பேக் பல்ஸ், இதெல்லாம் இருக்கும். நாம் இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பிளாக் டயக்ராம் தான். ஸ்கிமேட்டிக் டயக்ராம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்டோடு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.